ஹாய் நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் எஸ்கே. இன்றைக்கி நம்ம பேச போகிறது இணையத்தில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற விராட் கோலி சம்மந்தமான விஷயந்தான். முதல் 2 டெஸ்ட்டில் விராட் கோலி ஆடாத நிலையில் மூணாவது டெஸ்ட்டில் ஆடுவார் அப்படிங்கிற ஒரு தகவல் ஏற்கனவே வந்திருந்தது. ஆனால் இப்போ எஞ்சிய 3வது, 4வது, 5வது டெஸ்ட் போட்டிகளில் விராட் கோலி ஆட மாட்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து ஒரு பொக்ரான் குண்டு போட்டது மாதிரி பயங்கர ஒரு அதிர்வலைகளை உண்டு பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். இப்போ இதனுடைய பின்னணி விவரங்கள், இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம்.
He picks it up and the chance.
England 5 test போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுறதுக்காக இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த ஸ்குவாடில் விராட் கோலி பேரும் இருந்துச்சு. பயிற்சியிலும் மேற்கொண்டாப்புல. ஒரு நாள் பயிற்சி மேற்கொண்டதோட டப்புன்னு ரெண்டாவது நாள் கிளம்பி போயிட்டாப்புல. என்ன ஏதுன்னு விசாரிச்சா இந்தியன் கிரிக்கெட் போர்டுலேருந்து என்ன சொன்னாங்க, விராட் கோலி முதல் 2 டெஸ்ட்டில் மட்டும் ஆட மாட்டாப்புல, மூணாவது டெஸ்ட்டுக்கு வந்துருவாப்புல அப்படிங்கிற ஒரு தகவல் சொன்னாங்க. சரி, என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் காரணம் எதுவுமே சொல்லலை. இந்தியன் கிரிக்கெட் போர்டுலேருந்து அவருடைய தனிப்பட்ட விஷயங்களுக்காக போயிருக்காரு அப்படிங்கிறதோட முடிச்சிட்டாங்க. அப்போவே ரசிகர்களுக்கு வந்து கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு, என்னடா இந்தியாவுடைய ஒரு முக்கியமான பிளேயர் ஒரு 2 டெஸ்ட் போட்டியில் ஆடலைன்னு சொல்லிட்டு போனால் அதுக்குரிய காரணத்தை இவங்க ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் ரசிகர்கள்ட்ட இருந்தது. ஏன்னா இதுக்குள்ளே எதுவும் வேறு எதுவும் உள்குத்து இருக்குதா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் வந்து ரசிகர்கள்ட்ட இருந்தது. இதை தொடர்ந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் 28 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா அதிர்ச்சி தோல்வி அடைகிறாங்க. அப்போவே விராட் கோலி இருந்திருந்தால் இந்த தோல்வியை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது வந்து விராட் கோலியோட ஆப்சண்ட் வந்து ஒரு பேசு பொருளாக ஆகுது. இதை தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட் ஆடுறாங்க. ரெண்டாவது டெஸ்ட்டில் KL ராகுல், ரவீந்திர ஜடேஜா 2 பேரும் இன்ஜூர்டு காரணமாக விலகுறாங்க. ஏற்கனவே சமி இல்லை, விராட் கோலி இல்லை, இந்த 2 முக்கியமான பிளேயரும் இல்லை, 4 பேர் மெயின் பேட்ஸ்மேன்ஸ் கிடையாது. இது தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட்டில் கொஞ்சம் ஜெய்ஸ்வாலோட ஒரு 200, பும்ராவோட அசத்தலான ஒரு 9 விக்கெட், இதன் காரணமாக ரெண்டாவது டெஸ்ட்டில் 106 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியை பெறுறாங்க. 2 டெஸ்ட் முடிஞ்சிருது, 1-1 சமநிலையில் இப்போ இருக்குது. இது தொடர்ந்து இன்னும் ஒரு 4-5 நாளில் மூணாவது டெஸ்ட் நடக்க போகுது. சரி, அந்த மூணாவது டெஸ்ட்டுக்கான ஸ்குவாட் வந்து இந்திய அணி அறிவிக்காமல் தாமதப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்டா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் வந்து ஒரு நியூஸ் விட்டுருக்கான். என்னன்னா எஞ்சிய டெஸ்ட் போட்டிகள் 3மே விராட் கோலி விளையாட மாட்டாப்ல அப்படிங்கிற ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கான். ரசிகர்களுக்கும் பெரிய அதிர்ச்சி. ஏன்னா விராட் கோலி எப்படிப்பட்ட ஆள், டெஸ்ட்டில் வந்து அதாவது ஜோ ரூட்டு, நம்ம வில்லியம்சன் இவங்கள மாதிரியான அந்த வரிசையில் ஒரு டாப் பேட்ஸ்மேன் விராட் கோலி இல்லாத வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பின்னடைவாக இருக்கும் எஞ்சிய டெஸ்ட் போட்டிகளுக்கு. ஏன்னா இது WTC final மாதிரியான ஃபைனலுக்கு, ICC ஃபைனலுக்கு முக்கியமான போட்டி இப்போ நடக்கிறதுலாம். சரி, என்ன ஏன் வரல என்ன அப்படின்னு விசாரிச்சா என்னடா இதுக்குள்ளே எதுவும் இவங்களுக்குள்ளே எதுவும் உள்குத்து இருக்கா? ஏற்கனவே இஷான் கிஷனுக்கு இப்படி தான் பண்ணாங்க. இஷான் கிஷன் திடீர்னு போன உடனே அவருடைய தனிப்பட்ட காரணத்துக்காக போனார் அப்படின்னாங்க. அப்புறம் விசாரித்து பார்த்தா தான் விஷயம் தெரியுது, அவன் இஷான் கிஷன் கோச்சுக்கிட்டு போயிட்டாப்புல, இவங்க வந்து என்ன வந்து எப்படி நல்லா இருக்கும்போது தனிப்பட்ட காரணம் சொல்லிட்டு போகிறாப்புல, இனிமேல் எடுக்கக்கூடாது ஒரு வருஷத்துக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை இஷான் கிஷன் சம்மந்தமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி எதுவும் விராட் கோலி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வேறு எதுவும் பிரச்சனை ஓடுதா, இது வேறு கேப்டன்ஷிப் மாதிரியான ஒரு விஷயங்களில் வேறு எதுவும் பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு எல்லாம் ரசிகர்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லாட்டா வந்து T20 world cup வரப்போகுது, அதில் வந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி மாதிரியான சீனியர் பிளேயர் எடுக்கணுமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது சம்மந்தமாக எதுவும் முட்டல் உரசல் வந்து விராட் கோலி வந்து கோவத்தில் போயிட்டாப்லையா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எது எப்படியோ விராட் கோலி எஞ்சிய டெஸ்ட் போட்டிகளுக்கு வர்றது தான் இந்திய டீமுக்கும் நல்லது. ரசிகர்கள் எல்லாம் அதை தான் விரும்புகிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அநேகமாக நாளைக்கு ஸ்குவாட் அறிவிச்சிருவாங்க, அதில் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்படி விராட் கோலி பேர் இல்லைன்னாலும் இவங்க கரெக்டாக அதுக்கான ரீசனை சொல்லியே ஆகணும். நாளைக்கு ஸ்குவாட் வந்துடும். அடுத்தடுத்த இதனுடைய தொடர்ச்சியான அப்டேட்டை நம்ம சிதன் டைரி சேனலில் அப்டேட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.